அன்பு உள்ளங்களே, வணக்கம். நமது தமிழ்நாட்டின் ஒவ்வொரு ஊரிலும் மறைந்து கிடக்கும் தெய்வீக வரலாறுகளையும் பண்டைய சின்னங்களையும் உங்களுக்காக கொண்டு வருகிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் அருகே அமைந்துள்ள ராஜேந்திர சோழீஸ்வரர் ஆலயம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பாலசுப்பிரமணியன் திருக்கோவில் பற்றியது. இங்கு சோழர் கலை, வரலாறு, ஆன்மீகம் மூன்றும் ஒன்றாக கலந்திருக்கிறது. வாங்க, சேர்ந்து பயணம் பண்ணலாம். வரலாறு மற்றும் சிறப்பு. இந்த ஆலயம் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு புகழ்பெற்ற சோழ மன்னர் ராஜேந்திர சோழர் காலத்தில் கட்டப்பட்டது. அதனால்தான் இந்த ஆலயத்திற்கு ராஜேந்திர சோழீஸ்வரர் ஆலயம் என்று பெயர் வந்தது. இங்கு முக்கிய தெய்வமாக ஈசானலிங்கம் சிவபெருமான் அருள்பாலிக்கிறார். ஆனால் இந்த கோவிலின் தனிச்சிறப்பு என்ன தெரியுமா? சோழர்களின் பாரம்பரியத்தோடு இணைந்து பாலசுப்பிரமணியன் திருக்கோவில் கூட அமைந்திருக்கிறது. அதாவது ஒரே இடத்தில் சிவபெருமான், முருகப்பெருமான் இருவரின் அருளும் ஒருங்கே கிடைக்கிறது. பாலசுப்பிரமணியன் சிறப்பு. இங்குள்ள முருகப்பெருமான் பாலசுப்பிரமணியன் என்று அழைக்கப்படுகிறார். சிறுவயது முருகனாகவே இவர் இங்கு காட்சியளிக்கிறார். கையில் வேலேந்திய பாசமிகு வடிவம். ஊர்வலம் வரும் சமயங்களில் பக்தர்கள் எல்லாரும் வெற்றிவேல் வேல் வெற்றிவேல் என்று முழக்கமிட்டு முருகனை அழைக்கிறார்கள். அந்த ஒலி பரவும்போது அந்த இடம் முழுவதும் ஒரு ஆற்றல் மிக்க ஆன்மீக அதிர்வாக மாறுகிறது. கட்டிடக்கலை மற்றும் கலை பொக்கிஷம். சோழர்கள் கட்டிய கோவில்கள் என்றாலே அதில் கலைக்கொடை, சிற்பக்கலை, கல்வெட்டு இவை அனைத்தும் இருக்கும். இங்கும் அதேபோல் சுவர்களிலும் தூண்களிலும் அழகிய செதுக்குகள், பழமையான சாசனங்கள் இருக்கின்றன. அந்த சாசனங்கள் சோழர்களின் ஆட்சிக்கால வரலாற்றையும் அவர்கள் சமயத்திற்கு அளித்த முக்கியத்துவத்தையும் காட்டுகின்றன. திருவிழாக்கள் மற்றும் வழிபாட்டு முறைகள். இந்த ஆலயத்தில் தைப்பூசம், சுரசம்ஹாரம், கந்தசஷ்டி, கார்த்திகை தீபம் போன்ற திருவிழாக்கள் மிகவும் சிறப்பாக நடைபெறுகின்றன. சுரசம்ஹார விழாவில் நல்லதை வெல்ல செய்யும் முருகனின் வீரத்தையும் தீமையை அழிக்கும் சக்தியையும் மக்கள் நேரில் காண்கிறார்கள். மேலும் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகை நாட்களிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபடுகிறார்கள். பக்தர்களின் நம்பிக்கை. இந்த ஆலயத்தில் பாலசுப்பிரமணியனை வழிபட்டால் குழந்தை பெற விருப்பமுள்ள தம்பதிகளுக்கு ஆசிர்வாதம் கிடைக்கும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். மேலும் தொழில் வளர்ச்சி, கல்வி, குடும்ப நலன் எதற்காக வேண்டியும் மக்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். முருகனின் அருளில்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்று ஊர் மக்கள் நம்பிக்கையோடு சொல்வார்கள். இன்று எப்படி செல்வது? தேனி மாவட்டம் பெரியகுளத்திலிருந்து சுலபமாக இந்த ஆலயத்தை அடையலாம். பேருந்து, கார் அல்லது இரண்டு சக்கர வாகனத்தில் செல்லும் வசதி இருக்கிறது.
அங்கு சென்று பார்த்தால் சுற்றியுள்ள இயற்கை அழகு, பழமையான சோழர் கட்டிடக்கலை இரண்டும் சேர்ந்த உங்களுக்கு மறக்க முடியாத ஆன்மீக அனுபவத்தை தரும். இப்படி வரலாறும் ஆன்மீகமும் சோழர் பெருமையும் கலந்த இந்த ராஜேந்திர சோழீஸ்வரர் பாலசுப்பிரமணியன் ஆலயம் நம் தமிழ்நாட்டின் பெருமையாக திகழ்கிறது. நீங்கள் இன்னும் இந்த கோவிலுக்கு செல்லவில்லை என்றால் ஒருமுறை கண்டிப்பாக சென்று முருகனின் அருளை பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு தெய்வீக பயணத்துடன் சந்திப்போம். அந்த வரையிலும் வெற்றி வேல் முருகன் ஹரஹரா.